Hi my dears, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்க சிலப்பதிகாரம் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நல்லா கவனிச்சிங்க. இப்ப சிலப்பதிகாரம் நம்ம எல்லாருக்குமே ஓவராலா தெரியும், இருந்தாலும் அதுல அதுல கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸா நான் இன்னைக்கு எடுத்திருக்கேன் உங்களுக்கு. இப்ப பாருங்க, இப்ப சிலப்பதிகாரம், சிலப்பதிகாரத்தை எப்படி பிரிக்கலாம்? சிலம்பு கூட்டல் அதிகாரம் சிலப்பதிகாரம். அதாவது சிலம்பு, கண்ணகியின் கால் சிலம்பினால் விளைந்த ஒரு நிகழ்வை தான் சிலப்பதிகார செய்தியா நமக்கு கொடுத்திருக்காங்க செய்யுளா இல்லையா? அதுதான் நமக்கு சிலம்பு கூட்டல் அதிகாரம் ஈக்குவல் சிலப்பதிகாரம்னு பெயர் வந்துள்ளது. இப்ப பாருங்க, கண்ணகியின் சிலம்பால் விளைந்த கதை ஆதலால் இதற்கு சிலப்பதிகாரம் என்று பெயர் வழங்கலாயிற்று. அடுத்து பாருங்க, இந்த பாயிண்ட் எல்லாம் ரொம்ப முக்கியமானது. அடுத்து வர பாயிண்ட்லாம் நல்லா பாத்துங்க. சிலப்பதிகாரம் என்னும் செந்தமிழ் காப்பியம் மூன்று பெருங்காண்டங்களையும் மூன்று பெருங்காண்டங்களையும் முப்பது காதைகளையும் உடையது. எத்தனை காண்டங்கள் அப்படின்னா மூன்று, காதைகள்னா முப்பது காதைகள். சரியா? இப்ப என்னென்ன காண்டங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டமா. இப்ப புகார் காண்டத்துல எத்தனை காதைகள் அப்படின்னா பத்து காதைகள், மதுரை காண்டத்துல பதிமூன்று காதைகள், வஞ்சி காண்டத்துல ஏழு காதைகள். இப்ப காதைகள் அப்படின்னா நமக்கு இப்ப திருக்குறள்ல வந்து நம்ம அதிகாரம் சொல்றோம் இல்லையா, அது மாதிரிதான் இதுல காண்டம் சொல்லுவோம். அதிகாரத்துல உள்ள ஒவ்வொரு செயலையும் நம்ம ஒவ்வொரு திருக்குறளையும் ஒவ்வொரு ஒரு திருக்குறளா சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி இதுல காதைகள்னு சொல்லுவோம். இப்ப புகார் காண்டத்துல மொத்தம் பத்து பத்து செய்யுள் பாடல்கள் இருக்கும். அந்த பாடல்களை தான் காதை அப்படின்னு சொல்றோம். அது மாதிரி புகார் காண்டத்துல பத்து காதைகள், மதுரை காண்டத்துல பதிமூன்று காதைகள், வஞ்சி காண்டத்துல ஏழு காதைகள் இருக்குது. இப்ப புகார் காண்டம் அப்படிங்கிறது ஏன் அப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டாக்க, புகார் காண்டம் அப்படிங்கிறது ஏன் வந்துச்சுன்னா, ஆஹ் கண்ணகி வந்து பூம்புகார், புகார்னா பூம்புகார், பூம்புகார்ல தான் அவங்க பிறந்து வளர்ந்த கதையை தெரிவிக்கிறது புகார் காண்டத்துலதான். அடுத்து மதுரை காண்டம். மதுரை காண்டம்ங்கிறது கண்ணகியோ கண்ணகி கோவலன் திருமணத்திற்கு பிறகு அவங்க மதுரைக்கு செல்வாங்க இல்லையா, மதுரை சென்று அங்க அவங்களுடைய கால் சிலம்பை விற்க போய் கோவலன் கல கொலையுட கொலையுட செய்வா செய்யப்படுவாங்க இல்லையா, அந்த கதை வரைக்கும் மதுரை காண்டத்துல வரும். அடுத்து வஞ்சி காண்டம்ங்கிறது கோவலன் கொலை செய்யப்பட்ட பிறகு மதுரையை எரிக்கிறாங்க இல்லையா, அதாவது அந்த மன்னன் சேரன் மன்னனோட வழக்குரையாடுதல், அந்த கதை நமக்கு வஞ்சி காண்டத்துல வரும். இப்ப பாருங்க, அடுத்து வர பாயிண்ட். இப்போ ஃபர்ஸ்ட் சிலப்பதிகாரம்ங்கிற ஒரு ஆஹ் செய்யுள் நமக்கு எப்படி கிடைச்சது, ஏன் அதை இயற்றினாங்க, எதன் அதுக்கு வந்து ஒரு மூல காரணமா இருந்தது எது அப்படின்னாக்க, ஆஹ் கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார் இருக்கார் இல்லையா, அவங்களும் இளங்கோவடிகள், இளங்கோவடிகள் வந்து சேர மன்னன் சேரன் செங்குட்டுவனின் இளையவர், அதாவது இளைய சகோதரன். இவங்க ரெண்டு பேரும் ஆஹ் நண்பர்கள். ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்கன்னா மலைவளம் காண செல்றாங்க. இப்ப நம்ம எல்லாம் போர் அடிச்சா என்ன செய்வோம்? இப்ப கடத்தருவெல்லாம் பார்க்க போறோம் இல்லையா, அந்த மாதிரி ஷாப்பிங் போறோம் இல்லையா, அந்த மாதிரி அவங்க மலைவளம் காண போறாங்க. யாரு? சீத்தலை சாத்தனாரும் இளங்கோவடிகளும் மலைவளம் காண போறாங்க. அப்படி அங்க மலைவள மலையை சுத்தி பார்த்துட்டு இருக்கும் பொழுது அங்க உள்ள மலைவாழ் மக்கள்லாம் சொல்றாங்க, ஆஹ் இங்க உள்ள வேங்கை மரத்தின் கீழே வந்து ஒரு பெண் தெய்வ தெய்வத்தை நாங்க பார்த்தோம் அப்படின்னு சொல்றாங்க இளங்கோவடிகள்கிட்டையும் சீத்தலை சாத்தனார்ட்டையும். அப்போ அருகில் இருந்த சாத்தனார் அவர்கள் அந்த பெண் தெய்வத்தின் வரலாறு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுருக்கத்தை, கதை சுருக்கத்தை சுருக்கமாக சொல்றாங்க இளங்கோவடிகள்கிட்ட. அந்த கதை கேட்டதால இளங்கோவடிகளுக்கு நம்ம அந்த கதையை எழுதணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து சீத்தலை சாத்தனார்ட்ட சொல்றாங்க, இந்த கதையை நானே வடிக்கவா அப்படின்னு கேக்குறாங்க. நீயே அருள்க அப்படின்னு சீத்தலை சாத்தனாரும் அதுக்கு ஒப்புதல் கொடுக்குறாங்க. இப்படிதான் நமக்கு சிலப்பதிகாரம் உருவாச்சு நமக்கு கிடைச்சது. சரியா? இப்ப அந்த ஸ்டோரியில இருந்து அந்த கதையில இருந்து கூட நமக்கு ஒரு வினா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. எப்படின்னாக்க, வேங்கை மரத்தின் அடியில் வேங்கை மரத்தின் அடியில் ஒரு பெண் தெய்வத்தை கண்டோம் என்று யார் யாரிடம் வினவியது அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டாங்கன்னா மலைவாழ் மக்கள் இளங்கோவடிகளிடம் அப்படின்றதான் நமக்கு சரியான பதில். இப்ப பாருமா, உரையிடை இட்ட பாட்டுடை செய்யுள் என வழங்கப்படும் நூல் எது? சிலப்பதிகாரம். முக்கியமான பாயிண்ட், நல்லா கவனிச்சீங்க. உரையிடை இட்ட பாட்டுடை செய்யுள் என வழங்கப்படும் நூல் என சிறப்பிக்கப்படும் நூல் சிலப்பதிகாரம். முதல் காப்பியம். சிலப்பதிகாரத்துக்கு என்னென்ன அடைமொழிகள்லாம் கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க. முதல் காப்பியம், முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம், ஒற்றுமை காப்பியம், நாடக காப்பியம் என்ற அடைமொழிகளால் சிலப்பதிகாரம் குறிக்கப்படுகிறது. இப்ப முதல் காப்பியம் என்று குறிக்கப்படும் என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம எதை சூஸ் பண்ணணும்? சிலப்பதிகாரம். முதல் காப்பியம், குடிமக்கள் காப்பியம். ஏன் முதல் காப்பியம் அப்படின்ற பேர் இதுக்கு வந்துச்சு அப்படின்னாக்க, நம்ம ஐம்பெரும் காப்பியங்கள்ல ஒன்றுதான் சிலப்பதிகாரம் இல்லையா? அதுல முதல் காப்பியமா வர்றது சிலப்பதிகாரம் தான். அதனாலதான் சிலப்பதிகாரம் முதல் காப்பியம் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்த பாயிண்ட் பாருங்க, ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்ற ஒரு மணியாரம் படைத்த தமிழ்நாடு என்று பாரதியார் இந்த நூலை, அதாவது சிலப்பதிகாரத்தை புகழ்ந்துரைத்துள்ளார். இதுல எப்படி உங்களுக்கு வினா கேட்பாங்கன்னா, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு என சிலப்பதிகாரத்தை புகழ்ந்துரைத்தவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா பாரதியார் அப்படிங்கறத நம்ம சூஸ் பண்ணோம் ஆப்ஷன்ல.
அது இல்லாம இப்படின்னு கேட்பாங்க, நெஞ்சையெல்லும் சிலப்பதிகாரம் என்றோர் மணி யாரம் படைத்த தமிழ்நாடு என்று பாரதியாரால் போற்றப்பட்ட நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா சிலப்பதிகாரத்தை நம்ம சூஸ் பண்ணணும். அப்ப யார் புகழ்ந்துரைத்தார்னு கேட்டா பாரதியார், புகழ்ந்துரைத்த நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா சிலப்பதிகாரம். சரியா? அடுத்து பாருங்க, ஐப்பெருங்காப்பியங்களுள் முதன்மையான நூல். இது நான் உங்களுக்கு நாங்க சொல்லும் போதே சொல்லிட்டேன். ஐப்பெருங்காப்பியங்களுள் முதன்மையான நூல் சிலப்பதிகாரம். காலத்தாலும் கதை தொடர்பாலும் பாவகையாலும் ஒன்றுபட்டதால் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியம் என்று அழைக்கப்படுகிறது. இரட்டை காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல்கள் எவை அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம எதை சூஸ் பண்ணோம்? சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். ஏன் அப்படின்னா இப்ப காலத்தாலும்னா இது ரெண்டுமே சம காலத்தில் ஒரே காலத்தில் தோன்றிய நூல்கள். கதை தொடர்பு அப்படின்னாக்க இது வந்து கண்ணகி கோவலன் அப்படின்னாக்க மணிமேகலை வந்து மாதவி மணிமேகலை, அதாவது மாதவி கோவலனின் இரண்டாம் மனைவி தான் நமக்கு மாதவின்னு தெரியும். மாதவியின் மகள் தான் மணிமேகலை. அதான் கதை தொடர்பு. அடுத்து பாருங்க, ஆசிரியர். நான் இங்க ஆசிரியர் பெயர் சொல்லாத விட்டுறேன் உங்களுக்கு, இளங்கோவடிகள். ஆனா எழுதினவரு இளங்கோவடிகள் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இங்க ஆசிரியர் பாத்துக்குங்க. அடுத்து பாருங்க, வையை என்னும் பொய்யா குலக்கொடி என்ற பாடலை பாடியவர் யார்? வையை என்னும் பொய்யா குலக்கொடி என்னும் பாடலை பாடியவர் இளங்கோவடிகள். இப்போ இதுல இப்படி கேட்டாங்கன்னா, பாடியவர்னு கேட்டாங்கன்னா இளங்கோவடிகளை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். வையை என்னும் பொய்யா குலக்கொடி என்ற பாடல் அடிகள் இடம்பெற்ற நூல் அப்படின்னு கேட்டாங்கன்னா சிலப்பதிகாரத்தை நம்ம சூஸ் பண்ணணும். அதே போல அடுத்த பாயிண்ட் பாருங்க, முக்கியமானது. கன்று குணிலா கனியுதிர்த்த மாயவன் என்னும் பாடலை இயற்றியவர் இளங்கோவடிகள் என்னும் பாடல் இடம்பெற்ற நூல்னு கேட்டாங்கன்னா சிலப்பதிகாரம். ரெண்டுமே ஒவ்வொரு கொஸ்டின்லையும் நம்ம ரெண்டு மாதிரியா படிச்சுக்கணும். நூலை கேட்டாங்கன்னா சிலப்பதிகாரம், அதை எழுதியவர் பாடியவர் யாரு எழுதியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா இளங்கோவடிகள். யாமறிந்த புலவரினிலே கம்பனை போல் வள்ளுவர் போல் இளங்கோவை போல் யாங்கனுமே கண்டதில்லை, யாங்கனுமே கண்டதில்லை, யாங்கனுமே பிறந்ததில்லை. இதுல இளங்கோவை எப்படி புகழ்ந்துரைத்திருக்கார் பாருங்க. யாரது? பாரதியார். இதுல யாமறிந்த புலவரில்லை கம்பனை போல் வள்ளுவர் போல் இளங்கோவை போல் யாங்கனுமே பிறந்ததில்லை என்று புகழ்ந்துரைத்தவர் இளங்கோவை புகழ்ந்துரைத்தவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா பாரதியார், பாரதிதாசன், சீத்தலை சாத்தனார் அப்படின்னு ஆப்ஷன் கொடுத்திருந்தாங்கன்னா நம்ம எதை சூஸ் பண்ணோம்? பாரதியார். அடுத்து பாருங்கம்மா, வழக்குரை காதை. இப்ப அங்க சொன்னோம் இல்லையா, வழக்குரை காதை நம்ம அங்க சொல்லும் போதே உங்களுக்கு இப்ப நான் சொல்லும் போதே டக்குன்னு நீங்க சூஸ் பண்ணிருப்பீங்க. வழக்குரை காதை எந்த காண்டத்தில் அமைந்துள்ளது?
வஞ்சி காண்டம் மதுரை மதுரை காண்டத்தில் அமைந்துள்ளது. வழக்குரை காதை மதுரை காண்டத்தில் அமைந்துள்ளது. அதாவது சேரன் செங்குட்டுவன் கோவலன் கொலை செய்யப்பட்ட பிறகு கண்ணகி சேரன் செங்குட்டுவனிடம் வழக்குரை ஆடுறாங்க இல்லையா, அந்த காட்சி அதுதான் வழக்குரை காதை மதுரை காண்டத்தில் அமைந்துள்ளது. அதுக்கப்புறம் தான் வஞ்சி காண்டம் வரும். அடுத்து சிலப்பதிகாரம் உணர்த்தும் உண்மை. சிலப்பதிகாரம் உணர்த்தும் உண்மைனா நம்ம சிலப்பதிகாரத்தால மூன்று உண்மைகள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அது என்னன்னா, அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும் அப்படின்னா அரசியலில் அதாவது பொது பொது வாழ்க்கையில் ஈடுபடுறவங்க, அது மன்னன், அந்த காலத்துல உள்ள மன்னனாகட்டும் இப்ப உள்ள ஆஹ் அரசியல் தலைவர்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலுமே அவங்க அற அற வழியில் நடக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர் அப்படின்னா நல்ல குணமுடைய பெண்கள், அறம் தவறாத பெண்களை அனைவரும் மதிப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் அப்படின்னா நாம செய்யும் பாவங்கள் நம்ம எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் பின்தொடரும், ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நல்லா இதை படிச்சீங்க. Thank you, all the best.